புதிய ஆலய கட்டுமான பணிக்கான ஜெபம். அளவில்லாத இரக்கமும் கருணையும் பேரன்பும் கொண்ட மூவரு இறைவா, உம்மை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்து ஆராதிக்கின்றோம். நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று மொழிந்த அற்புத குழந்தை இயேசுவுக்கு புதிய ஆலயம் எழுப்ப நாங்கள் எடுத்திருக்கும் முயற்சியை ஆசீர்வதியும். நீர் என்றென்றும் தங்கி வாழும் இல்லத்தை அமைக்க எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி நவில்கின்றோம். என் இல்லத்தை மீண்டும் கட்டி எழுப்புங்கள், அது எனக்கு உகந்ததாயிருக்கும், அங்கே நான் மாட்சியுடன் விளங்குவேன் என்றவரே, இப்புனித பணியில் உறுதுணையாக இருந்து உதவும் அனைத்து குடும்பங்களையும் உம் திருமுக ஒளியால் நிரப்பி உம் ஆசை அருள் அமைதி பெற்றிடச் செய்யும். நீங்கள் துணிவோடு ஆலய பணிகளை நடத்துங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன் என மொழிந்தவரே, நாங்கள் அனைவரும் இப்புனித புதிய ஆலய கட்டுமான பணியில் அக்கறை கொள்ளவும் தாராள உள்ளத்தோடும் முகமலர்ச்சியோடும் கொடுக்க நல்மனதை தந்தருளும். என் உறைவிடத்தை உங்கள் நடுவே நிறுவுவேன், உங்கள் நடுவே உலாவுவேன், இந்த இடத்தில் நான் நலம் நல்குவேன் என வாக்குறுதி அளித்தவரே, ஆலய கட்டுமான பணியாளர்களை புனித யோசேப்பின் வல்லமை மிகு பரிந்துரையில் வைத்து பாதுகாத்தருளும். புனிதமிக்க அமலோற்பவ தாய் எங்களுக்காகவும் புதிய ஆலய கட்டுமான பணிகளுக்காகவும் தொடர்ந்து பரிந்து பேசிட செய்தருளும். ஆமீன்.
இறையாட்சி புது வாழ்வு புலர வேண்டும். காலம் காலம் தேனும் மொழி பாறையாவும் இனி பசுமை நிறங்களாகும். பாறை நிறங்களாகும். இனி பசுமை நிறங்களாகும். விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவில் நாம் காண்போம். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். இறையாட்சி மலர வேண்டும், வார்த்தை மலவாக இது ஏங்கி நினைக்க வேண்டும். வார்த்தை மனுவாக இன்று நீ.
வழிபாட்டை சிறப்பிக்க வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் புனித யாகப்பர் அன்பியம் சார்பாக இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பான வணக்கங்கள் உரித்தாகுக. இந்த ஞாயிறை தமிழக திரு அவை பொது நிலையினர் ஞாயிறு என்று சிறப்பிக்கிறது. இன்றைய திருப்பலியின் மைய கருத்து கிறிஸ்தவரும் அரசியலும் என்பதாகும். திரு அவையில் உறுப்பினர்களாக செயல்படும் கிறிஸ்தவர்களாகவே கிறிஸ்து இறை ஆட்சியை கட்டி எழுப்புவதற்கு உரிய வழிமுறையாக நமது சமூக நீதிக்கான அரசியல் பங்கேற்பு மிகவும் அவசியமானது ஆகும். இந்த ஈடுபாட்டில் எதிர்ப்புகள், சங்கடங்கள், பிரச்சனைகள், தாக்குதல்கள், அடக்குமுறைகள் போன்றவை புயலாக வரும். மண்ணக படைப்பின் போது உடைப்பெடுத்து ஓடிய கடலுக்கு கதவிட்டு அதன் இருமாப்பை தான் தடுத்து நிறுத்தியது பற்றி இன்றைய முதல் வாசகத்தில் யோபுவிடம் ஆண்டவர் கூறுகிறார். இறை நம்பிக்கையுடன் நாம் அரசியல் கடமையை ஆற்றும் போது எதிர்கொள்ளும் திகிலூட்டும் அனுபவங்களில் ஆண்டவர் நிச்சயம் உடனிருந்து பாதுகாப்பார் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது நாம் புது படைப்பாக மாறுகிறோம். அரசியலை அந்நியமாக உணர்ந்த நமது பழைய பார்வை மாற்றம் பெற்று அதில் ஈடுபடுவது நமது கிறிஸ்தவ கடமை என்ற புதிய சிந்தனை நம்மில் உருவாக வேண்டும் என்று இரண்டாம் வாசகம் எடுத்துரைக்கிறது. அமைதியை ஏற்படுத்தும் இறைவன் நம்மோடு பயணிக்கிறார் என்ற ஆழமான விசுவாச உணர்வு நம்மிலே வளர வரம் வேண்டி இத்தெய்வீக கல்பாரி பலியில் ஒன்றிணை.
வலிமை. தாம் திருப்பொழிவு செய்தவர்களுக்கு அவரே மீட்பு தரும் பாதுகாப்பு. ஆண்டவரே, உம் மக்களுக்கு விடுதலை அளித்தருளும். உமது உரிமை சொத்தான அவர்களுக்கு ஆசி வழங்கும். என்றென்றும் அவர்களை ஆண்டு நடத்தியருளும். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த திருப்பலியானது யாகப்பர் அன்பிய குடும்ப கருத்துக்கள் நிறைவேற வேண்டியும், அன்பிய பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்க வேண்டியும் வேண்டுதல் பலியாக திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. மேலும் இத்திருப்பலியானது ஜேக்கப்பால் நிஷாந்தி திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தமைக்கு நன்றியாகவும், மேலும் மகிமைதாஸ் ஆரோக்கியமேரி குடும்பத்தினர் இறைவன் செய்த அனைத்து விதமான நன்மைகளுக்கு நன்றி பலியாகவும், தேவகி குடும்பத்தில் பேரன் பேத்திகள் கல்வியிலும் ஞானத்திலும் உடல் நலத்திலும் சிறந்து விளங்க வேண்டிய வேண்டுதல் பலியாகவும், ஆண்டோ கேத்ரின் இறைவன் செய்த அனைத்து விதமான நன்மைகளுக்கு நன்றி பலியாகவும், இறைவன் இக்குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டுதல் பலியாகவும், ஜோனஸ் மரிய பிரிட்டோ உடல் சுகம் வேண்டி வேண்டுதல் பலியாகவும் இத்திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. இறைவன் தாமே குடும்பங்களையும் இவர்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து மென்மேலும் இவர்கள் கேட்கின்ற விரும்புகின்ற ஒவ்வொரு மன்றாட்டுகளுக்கும் செவிசாய்த்து அவைகளை நிவர்த்தி செய்து இவர்கள் என்றும் மனமகிழ்ச்சியுடனும் சமாதானத்துடனும் அமைதியுடன் வாழக்கூடிய சூழ்நிலை இறைவன் இவர்களுக்கு நிறைவாக அருளும்படியாக இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் இணைந்து இவர்களுக்காக ஜெபிப்போம். மேலும் இத்திருப்பலியானது இறைவனில் மரித்த கில்டா செல்வம் என்பவனுடைய ஆன்ம இளைப்பாற்றுக்காகவும், யாரும் நினையாத ஆன்மாக்களுடைய ஆன்ம இளைப்பாற்றுக்காகவும், எஸ் ஆரோக்கிய மேரி குடும்பத்தில் மரித்த காணிக்கராஜ் என்பவனுடைய 3ஆம் ஆண்டு நினைவு பலியாகவும், சின்னராயலு அந்தோணியம்மாள் என்பவனுடைய ஆன்ம இளைப்பாற்றுக்காகவும் இத்திருப்பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. இறைவன் தாமே இவ்வுலகில் இவர்கள் செய்த அனைத்து விதமான குற்றங்களையும் குறைகளையும் மன்னித்து வான்வீட்டில் இவர்களுக்கு புனிதர்களின் கூட்டத்தில் இடமளித்தருளுமாய் இவர்களுக்காக நாம் அனைவரும் இணைந்து தொடர்ந்து ஜெபிப்போம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நாம் செய்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும்
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே,
என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நாம் செய்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே
இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே
இரக்கமாயிரும்.
ஆண்டவரே,
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே,
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக.
கடவுளுக்கு ஆட்சியுண்டாகுக. உலகினிலே நல்மனத்தோர்க்கு அமைதி உண்டாகுக.
உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதி உண்டாகுக.
புகழ்கின்றோம் யாவும் உம்மை, வாழ்த்துகின்றோம் இறைவனே, உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம்.
வாழ்த்துகின்றோம் இறைவனே, உமக்கு ஆராதனை புரிந்து மாட்சிப்படுத்துகின்றோம்.
உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
உமக்கு நன்றி
ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்ட வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையினின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே, உலகின் பாவம் போக்குபவரே, நீரின் மீது இறங்குவீர்.
ஆண்டவராகிய இறைவனே, இறையில்லாத விண்ணரசே, கொண்ட இறைவனே, ஒரே மகனாக உதித்த இறைவனின் திருசெம்மறி, தந்தையினின்று உதித்த இறைவன் மகன்,
உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீரின் மீது இறங்குவீர்.
தந்தையின் வலப்பக்கம்
ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியோடு தந்தை இறைவனின் ஆட்சியில் இருப்பவர் நீரே.
ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே தூய ஆவியோடு தந்தை இறை மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆ ஆ ஆ ஆமென்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, உம்மையை நம்பி உம்முடைய அன்பில் நிலைத்திருப்பவர்களை நீர் என்றும் கைவிடுவதில்லை. இவ்வாறு நாங்கள் உமது திருப்பெயரை எக்காலத்திலும் போற்றவும் உம்மை நாங்கள் அன்பு செய்யவும் எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவார்த்தை வழிபாடு. மனிதர் வாயினின்றி வெளிவரும் வார்த்தைகள் பலம் பெற்றிருக்க, இறை வார்த்தையோ அளவிட முடியாத அளவிற்கு அதிக ஆற்றல் வாய்ந்ததாக புலப்படுகிறது. இறைவன் உலகை படைத்த நாள் முதல் மனிதராக அவதரித்து மனு உரு ஏற்று மரித்து உயிர்த்த பின்பும் உயிரூட்டம் அளிப்பதாக உண்மைகளை உணர்த்தும் ஆன்மாவின் மிகப்பெரிய கண்ணாடியாக இறை வார்த்தை திகழ்கிறது. ஆலயத்திற்கு அனுதினமும் சென்று ஆண்டவரோடு நாம் உரையாடல் செய்ய முடியாத போதிலும் அவரோடு மிக ஆழமான உறவு கொள்ள செய்யும் அற்புத கருவி இறை வார்த்தை. கோணல் வழி நோக்கி நடப்போரை நேராக நடக்கச் செய்வதும், முயற்சிகளில் வெற்றியை காணச் செய்வதும், நோய் தீர்க்கும் மருத்துவராகவும், தாழ்மையில் தலையை உயர்த்தும் நம்பிக்கையை வழங்கியும், சோர்வில் கழுகுகள் போல சிறகுகள் வழங்கியும் நம்மை உயர வைப்பது இறை வார்த்தை. இதனால்தான் திருப்பலியில் இறை வார்த்தைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அத்தகைய மேன்மை பொருந்திய இறை வார்த்தையை தீபம், தூபம், மலரால் மகிமைப்படுத்துவோம்.
மறைந்த போது வாழும் வார்த்தையே, இந்த வேதம் அழிந்து போன போது நிலைக்கும் வார்த்தை, வாழும் வார்த்தையே, இந்த வேதம் அழிந்து போன போது நிலைக்கும் இயேசு வார்த்தையே, பிறந்த வார்த்தையே, எங்கள் தேவன் வார்த்தை.
முதல் வாசகம். உன் இருமாப்பின் அலைகள் இங்கே நிற்க. யோபு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 38, இறைவார்த்தைகள் 1 முதல் 8 மற்றும் 11 முடிய. ஆண்டவர் சூறாவளி நின்று யோபுக்கு அருளிய பதில். கருப்பையினின்று கடல் உடைப்பெடுத்து ஓடிய பொழுது அதனை கதவிட்டு அடைத்தவர் யார்? மேகத்தை அதற்கு மேலாடையாக்கி காரிருளை பொதித்துணியாக்கி எல்லைகளை நான் அதற்கு குறித்து கதவையும் தாழ்பாலையும் பொருத்தி இதுவரை வருவாய், இதற்கு மேல் அல்ல, உன் இருமாப்பின் அலைகள் இங்கே நிற்க என்று நான் இயம்பிய போது எங்கிருந்தாய் நீ? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம். என்றென்றும்.